தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் நம்ம இன்னைக்கு 19வதா ஒரு பாரம்பரியமான பலகாரமான சோமாஸ் வந்து செய்ய போறோங்க. அதுக்கு ஒரு பவுலில் 200 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கோம். 2 டீஸ்பூன் நெய் சேர்த்திருக்கோம். அதில் ஒரு பிஞ்சு உப்பு தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பூரி மாவை பார்த்துக்கு டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். பூர்ணம் செய்யறதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலையை லேசாக வறுத்து ட்ரேக்கு மாற்றிடலாம். அடுத்தது ஒரு கை நிலக்கடலையும் வறுத்து ட்ரேக்கு மாற்றிடலாம். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசாவை லேசா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது ஒரு கப்பு தேங்காய் துருவலையும் தண்ணி இல்லாம ட்ரையா நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வறுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜார்ல நம்ம வறுத்து வச்ச நிலக்கடலையும் பொட்டுக்கடலையும் சேர்த்து 1 2 அரைச்சி எடுத்துக்கலாங்க. அது கூட வந்து கசகசா வறுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு அது கூட தேங்காய் வறுத்ததையும் சேர்த்துட்டு 100 கிராம் சர்க்கரையும் சேர்த்துட்டு இதுல 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததான் இந்த மாவை நம்ம சின்ன சின்ன பூரிகளா நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு சோமாஸ் அச்சு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது இருந்தால் பிளாஸ்டிக், சில்வர், மரக்கட்டை எல்லாத்துலயுமே இருக்கும். அப்படி இல்லாட்டியும் கூட அந்த நடுவில் வந்து பூர்ணம் வச்சுட்டு ஓரங்களில் வந்து தண்ணி தொடச்சிட்டு இதை நல்லா மடிச்சு அமுத்துனோம்னா சோமாஸ் ரெடி ஆயிருங்க. இதை வந்துட்டு மீடியம் ஹீட்ல இருக்கக்கூடிய ஆயிலில் நம்ம பொரிச்சு எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் பிரவுன் கலர்ல பொரிச்சு எடுத்தோம்னா சோமாஸ் ரெடிங்க. இந்த சோமாஸ் வந்து ரொம்ப பாரம்பரியமான பலகாரம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.